முருக பக்தர்கள் மட்டுமில்லை, முருகனிடம் வேண்டிய வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேற வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அனைவருமே கடைபிடிக்கக்கூடிய அற்புதமான விரதம் தாங்க மகா கந்தசஷ்டி விரதமாகும். இது குழந்தை பாக்கியம் பெறுவதற்கான விரதம் மட்டும் இல்லைங்க, அனைத்து விதமான துன்பங்களையும் போக்கிவிடக்கூடிய அற்புதமான விரதமாகவும் இந்த மகா கந்தசஷ்டி விரதம் சொல்லப்படுது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மகா கந்தசஷ்டி விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க மறந்து கூட இந்த விஷயத்தை செய்யக்கூடாதுங்க. அது என்ன விஷயம் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்கும் பலவிதமான துன்பங்களிலிருந்து நம்ம விடுபடுவதற்கும் ஏற்ற விரதமாக சொல்லக்கூடியதாங்க இந்த மகா கந்த சஷ்டி விரதமாகும். மாதம் மாதம் வருகிற சஷ்டி திதியில விரதம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பரவாயில்லைங்க. ஐப்பசி மாதம் வரக்கூடிய வளர்ப்பிறை சஷ்டியான மகா கந்த சஷ்டியில விரதம் இருந்து நம்ம முருகப்பெருமானை வழிபட்டோம்னா நம்முடைய வாழ்க்கையில அனைத்து விதமான நன்மைகளையும் நம்மளால பெற முடியுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாத அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய பிரதமையில தொடங்கி சப்தமி வரையிலான ஏழு நாட்கள் கடைபிடிக்க வேண்டிய விரதம் தாங்க இந்த மகா கந்த சஷ்டி விரதம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த வருஷம் பிரதமை திதி அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி மாலை அஞ்சு நாற்பத்தொம்போது மணிக்கு தொடங்கி அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை ஏழு நாற்பது மணி வரை இருக்குதுங்க. அதனால தான் அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி இரவே சஷ்டி விரதத்தை நம்ம தொடங்கிவிட வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்கி அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி வரையிலான ஏழு நாட்கள் மகா கந்த சஷ்டி விரதமானது கடைபிடிக்கப்படுதுங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி விரதத்தை ஆறு நாட்கள் மட்டுமே கடைபிடிச்சிட்டு வருவாங்க. சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளுவாங்க. ஆனால் சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு வள்ளி தெய்வானை திருமணம் செய்த மகிழ்ச்சியுடன் இருக்கக்கூடிய நேரத்தில் விரதத்தை நிறைவு செய்து கொள்ள வேணுங்க. மேலுமே கந்த சஷ்டி விரதம் என்பது ஏழு நாள் விரதமாகும். கந்த சஷ்டி விரதம் இருந்தால் செல்வம் பெருகும் அப்படின்னும் சொல்லப்படுது. தீர்க்க முடியாத நோய்கள் தீர்ந்துவிடும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. மேலுமே திருமணம் இது வரைக்கும் கைகூடி வரல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த கந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிப்பதனால திருமண வரனானது கைகூடி வருங்க. நல்ல வாழ்க்கை துணை அமையும். வேலை கிடைப்பதற்கு, வீடு வாங்குவதற்கும் வாழ்க்கையில் என்னென்ன தேவைகள் இருக்குதோ அது அனைத்துமே நிறைவேறுவதற்கும் இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிப்பது ரொம்பவே நல்லதுங்க. அனைத்து வகையான தேவைகள் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி வைக்கக்கூடிய அற்புதமான விரதம் தாங்க இந்த கந்த சஷ்டி விரதம் அப்படின்னு சொல்லப்படுது.
கந்தசஷ்டி விரதம் இருப்பதில் பல வகை இருக்குதுங்க. இரண்டு வேளை மட்டும் சாப்பிட்டு ஒரு வேளை மட்டும் சாப்பிடாமல் சில பேர் பார்த்திங்கன்னா விரதத்தை கடைபிடிப்பாங்க. இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டு இரண்டு வேளைகள் சாப்பிடாமல் இருந்து தங்களுடைய விரதத்தை கடைபிடிப்பாங்க. இன்னுமே சில பேர் பார்த்திங்கன்னா தீவிர முருக பக்தர்கள் பார்த்திங்கன்னா தண்ணீர் மட்டும் குடித்து ஏழு நாட்கள் உணவு எதுவும் சாப்பிடாமல் விரதத்தை கடைபிடிப்பதை வழக்கமாகவே வச்சிருப்பாங்க. மேலுமே மிளகு விரதம், இளநீர் விரதம், பால் விரதம் மட்டும் சாப்பிட்டு இருக்கும் விரதம், காய்கறிகள் மட்டுமே சாப்பிட்டு இருக்கும் விரதம் இருக்குதுங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா பழச்சாறு மட்டும் சாப்பிட்டு விரதத்தை கடைபிடிப்பாங்க. ஏழு நாட்கள் யாருடனும் பேசாமல் மௌனமாக இன்னுமே சில பேர் பார்த்திங்கன்னா விரதத்தை கடைபிடிப்பாங்க. இப்படி விரதத்தில் பல வகைகள் இருக்குதுங்க. இதில் அவரவருடைய உடல்நிலை மற்றும் சூழ்நிலைக்கு ஏற்றபடி இந்த கந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிப்பாங்க. இந்த கந்த சஷ்டி விரதத்தை யார் வேணும்னாலும் கடைபிடிக்கலாங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள் இந்த விரதத்தை கடைபிடிப்பதை தவிர்த்து கொள்வது நல்லதுங்க. மேலுமே பெண்கள் மாதவிடாய் காலத்தில் பூஜை அறைக்கு போகாமல் பூஜை எதுவும் செய்யாமல் வெளியில் இருந்தபடியே தங்களுடைய விரதத்தை அவங்க தொடரலாங்க. மாலை அணிந்து காப்பு கட்டி தான் கந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிக்க வேணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. விரதம் இருக்கக்கூடியவங்க பகலில் எப்பயுமே தூங்கக்கூடாதுங்க. கந்த சஷ்டி விரதம் இருக்கக்கூடியவங்க தரையில் புதுசாக ஒரு விரிப்பு விரித்து அதில் தாங்க படுத்து கொள்ள வேணும். மேலுமே அத்தியாவசிய அலுவலக பணிகள் தவிர மற்ற நேரத்தில் காலில் செருப்பு அணிவதை தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. சஷ்டி விரதம் முருகப்பெருமானுக்கு உரிய மிக முக்கியமான விரதமாகுங்க. மாதம் மாதம் வருகிற வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறையில் இரண்டு சஷ்டி திதிகள் வந்தாலும் ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி திதியில தாங்க முருகப்பெருமான் சூரனை வதம் செய்து தேவர்களை காத்ததாக புராணங்கள்லாம் சொல்லப்படுது. இதனால தான் இதை மகா கந்த சஷ்டி அப்படின்னு அழைக்கிறாங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான விரதமான மகா கந்த சஷ்டி விரதம் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்கி அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வரை கடைபிடிக்கப்படுதுங்க. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி சூரசம்ஹார நிகழ்ச்சியும் அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி முருகனின் திருக்கல்யாண வைபவமும் நடைபெற இருக்குதுங்க. முருகப்பெருமானுடைய அருளை வேண்டியும் முருகப்பெருமானிடம் முன்வைத்த வேண்டுதல்கள் நிறைவேறும் வேணும் அப்படிங்கிறதுக்காகவும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருஷ வருஷம் கந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிச்சிட்டு வருவதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் கந்த சஷ்டி விரதம் இருக்கக்கூடியவங்க செப்டம்பர் பத்தாம் தேதியை உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்கி இருக்க வேணுங்க. அப்படி நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருக்க முடியலங்கிறவங்க இருபத்தி ஒரு நாட்கள் விரதத்தை கடைபிடிக்கலாங்க. இருபத்தி ஒரு நாள் கந்த சஷ்டி விரதம் இருக்கக்கூடியவங்க அக்டோபர் பத்தாம் தேதியே உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்கி இருக்க வேணும். இது எதுவுமே முடியாதவங்க கந்த சஷ்டி விழா நடைபெறக்கூடிய ஏழு நாட்கள், அதாவது ஐப்பசி மாத அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய பிரதமை திதியில் தொடங்கி சஷ்டி நாள் நடைபெறக்கூடிய சூரசம்ஹாரம் வரைக்குமே சில பேர் விரதத்தை கடைபிடிச்சு விரதத்தை நிறைவு செய்வாங்க. இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா திருக்கல்யாண நாளன்னைக்கு விரதத்தை நிறைவு செய்து கொள்வதை வழக்கமாகவே வச்சுருப்பாங்க. மேலுமே கந்த சஷ்டி விரதத்தை ஆறு நாட்கள் கடைபிடிக்கக்கூடியவங்க என்ன செய்ய வேணும், என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. மகா கந்தசஷ்டி விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க அவங்களுடைய வீட்டில் அசைவம் சமைப்பதை தவிர்த்து கொள்ள வேணுங்க. அதே போல் அசைவம் சாப்பிடுவதையும் தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் புகை, மது எடுக்கக்கூடாதுங்க. காலில் செருப்பு அணியக்கூடாது. விரதம் கடைபிடிக்கக்கூடியவங்க கண்டிப்பாக பகல் நேரத்தில் தூங்கக்கூடாதுங்க. தீட்டு வீட்டிற்கு செல்லக்கூடாது. கடைகளில் சாப்பிடக்கூடாதுங்க. தரையில் சுத்தமான இல்லைன்னா புது துணி விரிப்பு விரித்து தாங்க அதில் அவங்க தூங்க வேணும். கந்த சஷ்டியின் ஆறு நாட்களும் கண்டிப்பாக நீங்கள் தலைக்கு குளிக்க வேணுங்க. மகா கந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க சிவப்பு, பச்சல், மஞ்சள் நிற ஆடைகளை அணிந்து கொள்ள வேணும் அப்படிங்கிற கட்டாயமெல்லாம் கிடையாதுங்க. மேலுமே வீட்டில் இருக்கக்கூடியவங்க, உடல்நிலை பாதிப்பு இருக்கக்கூடியவங்க மாலை நேரத்தில் உடலுக்கு மட்டும் குளிச்சு விட்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கலாங்க. நீங்கள் வெளியில் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் தலைக்கு குளிக்க வேணுங்க. விரதத்தை கடைபிடிக்கக்கூடிய நாட்களில் விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க தேவையற்ற வார்த்தைகளை தவிர்த்து கொள்ள வேணுங்க. வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடக்கூடாதுங்க. கடுமையான சொற்களை யாரிடமும் பயன்படுத்தக்கூடாதுங்க. குழந்தை வர வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய தம்பதிகள் இந்த மகா கந்தசஷ்டி விரதத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. மேலுமே கலசம் வைக்காமலோ காப்பு கட்டாமலோ முருகனுடைய படம் வைத்து நம்ம கந்தசஷ்டி விரதத்தை கடைபிடிக்கலாங்க. காலையில் நெய்வேத்தியத்தை மாலை நேர பூஜைக்கு அப்படியே வைக்கக்கூடாதுங்க. நம்ம புதுசாக செஞ்ச நெய்வேத்தியத்தை படைத்து தாங்க நாம் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேணும். மேலுமே கோவிலுக்கு சென்றோ வீட்டில் இருந்தபடியோ சூரசம்ஹாரம் பார்க்கக்கூடியவங்க சம்ஹாரம் முடிந்தவுடன் கண்டிப்பாக நீங்கள் தலைக்கு குளிக்க வேணுங்க. நீங்கள் எந்த விரதத்தை கடைப்பிடிச்சாலும் சரிங்க, சூரசம்ஹாரம் முடிந்த பின்னாடி ஒரு டம்ளர் பாலை நீங்கள் குடிக்க வேணுங்க. ஏழாம் நாள் திருக்கல்யாணம் முடிந்த பின்னாடி தாங்க கந்த சஷ்டி விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ள வேணும். எந்த விரதம் இருந்தாலும் சரி, நீங்கள் தினமும் தண்ணீரை அதிகமாக குடிக்க வேணுங்க. தண்ணீர் குடிக்காமல் விரதத்தை எப்பொழுதுமே கடைபிடிக்க கூடாதுங்க. காப்பு கட்டி மகா கந்தசஷ்டி விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க சூரிய உதயத்துக்கு முன்னாடியே உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்கிடுவேணுங்க. மஞ்சள் தடவி நூலில் விரலி மஞ்சள் வைத்து இல்லைன்னா வெறும் மஞ்சள் கயிறை கைகளில் கட்டி உங்களுடைய விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கலாங்க. நீங்கள் விரதம் கடைபிடிக்கக்கூடிய காலத்தில் உப்பு, புளி மற்றும் இனிப்பு போன்றவற்றை தவிர்த்து கொள்வது நல்லதுங்க. நீங்கள் விரத காலத்தில் நீர் குடித்து முருகன் இல்லைன்னா உங்களுக்கு விருப்பமான தெய்வத்தை நீங்கள் வணங்கி வழிபாடு செய்ய வேணுங்க. நம்ம இப்படி விரதம் இருப்பதால் உடல் மட்டும் மனம் தூய்மை அடையுதுங்க. செரிமான உறுப்புகளுக்கு ஓய்வு கிடைக்குதுங்க. உடல் நச்சுத்தன்மை நீங்கி மேலுமே உடல் எதிர்ப்பு சக்தியானது அதிகரிக்குது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மூளையில செயல்பாடு அதிகரிக்கும் மற்றும் மன வலிமையானது நமக்கு கிடைக்குதுங்க. இந்த பதிவில் மகா கந்தசஷ்டி விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க ஏழு நாள் விரதத்தை எப்பொழுது கடைபிடிக்க வேணும், எப்பொழுது முடிக்க வேணும், சூரசம்ஹாரம் எப்பொழுது, வள்ளி தெ தெய்வானை திருக்கல்யாணம் எப்பொழுது அப்படின்னு விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends.